ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம் இன்று 100வது நாள். கலியன் அனுபவத்திலே கடைசியாக இன்று நாம் அனுபவிக்கக்கூடியது பாண்டிய நாட்டு திவ்ய தேசத்திலே உருகி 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 என் நெஞ்சே நீ இங்கு இருந்து என்ன பயனை காணப்போகிறாய்? இங்கேயே இருந்து கொண்டு என் நெஞ்சு உருகுகின்றது, உருகுகின்றேனே அப்படின்னு நீ சொல்றதுனாலே உனக்கு என்ன பயன் வந்துவிடப் போகின்றது? பின்ன என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நெஞ்சு கேட்கின்றது. செல்வோம் வா, புல்லாணி எம்பெருமானை தொழுதும் எழுவோம் என்று நெஞ்சுக்கு சொல்றது போல நமக்கும் சொல்றார் ஆழ்வார். உருகி நெஞ்சே நினைந்து இங்கு இருந்து என் தொழுதும் எழு, முருகு வண்டு உன் மலர்கைதையின் நீழலில் முன்னொரு நாள் பெருகுகாதன்மை என்னுள்ளம் எய்தப் பெரிந்தானிடம் பொருது முன்னீர் கரைக்கே மணி உந்து புல்லாணியே. இங்கிருந்து உருகுவதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வண்டுகள் நன்னாக தேன் உண்ணும்படியான பூக்கள், அந்த பூக்களை உடைத்ததான தாழை மலர்கள், தாழையினுடைய நிழலிலே முன்னொரு சமயத்திலே எம்பெருமான் நான் வருவேன்னு சொல்லி பிரிந்து போனான். அப்படி பிரிந்து போனவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எங்கே அப்படின்னு பார்த்தால் அந்த பெருமான் உறையும் இருப்பிடம்தான் கடலானது எப்பொழுதும் அலையெறிந்து கொண்டிருக்கும்படியான கரையிலே ரத்தனங்களை எல்லாம் கொண்டு வந்து கொழித்து கொண்டே இருக்கும். கரையிலே ரத்தனங்கள் எப்பொழுதும் தள்ளும் இடமாய் இருக்கக்கூடிய புல்லாணி என்கின்ற தேசம், திருப்புல்லானியை தொழுதும் எழுவோம், சென்று வணங்குவோம் வா. இங்கே உருகி இருப்பதனாலே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அங்கே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை சென்று வணங்கினாலே நமக்கு பிரயோஜனம், அந்த தேசத்தை தொழுதாலே நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்றார். இந்த இடத்திலே தொழுதும் எழு என்று சொல்லும் பொழுது பிராட்டி பெருமாளை பிரிந்து அசோகவனத்தில் இருந்த காலத்திலே ஹனுமானிடத்திலே சொன்ன வார்த்தை, இனி ஒரு மாதத்திற்கு மேல் நான் இங்கே ஜீவிக்க மாட்டேன்னு சொன்னாள். அவள் சொன்னதை கேட்டு ராமன் சொன்னான், அவளாவது ஒரு மாத காலம் உயிர் தரித்திருப்பேன்னு சொன்னாள், நான் ஒரு க்ஷணப்பொழுதும் அவளை விட்டு தரிக்க மாட்டேன் என்று சொன்னாளாம். அப்படி நாயகியை காட்டிலும் நாயகனுடைய ஆற்றாமை துயரம் அதிகம் அப்படிங்கிறது தெரிகின்றது. இப்ப இந்த இடத்துல இதை எதுக்காக சொல்றார்? பரகால நாயகி திருப்புல்லானி எழுந்தருளிருக்கும் எம்பெருமானை அடைவதை காட்டிலும், அந்த ஆத்தாமையை காட்டிலும் திருப்புல்லானி எம்பெருமானுக்கு பரகால நாயகியை பெற வேண்டும் என்கின்ற ஆற்றாமை விஞ்சி இருக்கின்றது அப்படிங்கிறத காட்டுறார். ஆக அவனுடைய திருமேனியை கண்டாலே நம்முடைய உருக்கமும் சிந்தனையும் தீரும் என்பதைத்தான் இங்கே புல்லாணியே தொழுதும் எழு, புல்லாணியே தேசத்தை தொழுதாலே போரும்.
அதற்கு பின்னே தேசத்திலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை தொழுதாலே நம்முடைய உருக்கம் நம்முடைய சிந்தனை எல்லாம் தீர்ந்துவிடும். அவனை அடைந்தே விடுவோம் என்கின்ற அத்தியவசாயமும் நம்மிடத்திலே கிடைத்துவிடும். அப்படி அங்கு எழுந்தருளி இருக்கும் புல்லாணி எம்பெருமான் நம்மை விட்டு நாயகனானவன் தன்னுடைய ஜீவனத்துக்காக நாயகியை விட்டு பிரிந்து சென்று கடலிலே சென்று செல்வத்தை திரட்டுவதுங்கிறது வழக்கமாக இருந்து வந்தது வணிகத்திலே. அப்படியும் இங்கே அவசியம் இல்லை, நீ என்னை விட்டு பிரியவே அவசியமே கிடையாது. ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கடலானது எப்பொழுதும் ஐஸ்வர்யமான மணிகளையே கொண்டு வந்து கரையிலே கொழிக்கின்றது, தள்ளுகின்றது. அப்படிங்கிறதுனாலே அந்த காரணத்துக்காகவும் பிரிந்து செல்ல வேண்டாம், எப்பொழுதும் சேர்ந்தே இருக்கலாம், உம்மோடு சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்படியான புல்லாணி தேசம். அதனாலே பொருது முன்னீர் கரைக்கே மணி உந்து புல்லாணியே என்ற அந்த தேசத்தை தொழுதாலும் தேசத்திலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை தொழுதாலும் சிந்தனையும் உருக்கமும் நமக்கு எல்லாம் தீர்ந்துவிடும் என்னும் சொல்லி அடுத்ததிலே சொல்றார். அங்கு எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் பொய்யே சொன்னாலும் போரும், அதையே நான் ஏற்றுக்கொள்வேன். நீங்கள் எல்லோரும் பந்துக்களா இருக்கக்கூடியவர்கள் உண்மை உரைத்தாலும் அது எனக்கு பொய்யேதான். அங்கு எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் மெய்யனல்லன் பொய்யன்னு சொன்னாலும் அதுவே எனக்கு மெய்யாக இருக்குமே என்னும் சொல்றாள். வில்லால் இலங்கை மலங்கச் சரம் துறந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருமளவும் எல்லாரும் எந்தன்னை ஏசிடிலும் பேசிடிலும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டு இருந்தேனே. லங்காபுரியானது கலங்கி அழியும்படியாக சார்ங்கத்தாலேயே அம்புகளையே பொழிந்தான், சரவர்ஷம் அப்படின்னு. அப்படிப்பட்ட வல்லாளன் மகாவீரனான பெருமாள் பின்னரே போனது என் நெஞ்சு. என்னுடைய நெஞ்சு அவன் பின்னேயே போனது, மீண்டு வருகிறதே கிடையாது. வல்லாளன் பின்போன நெஞ்சு வருமளவும் மீண்டு வருகிற வரையில் எல்லோரும் எந்தன்னை, எல்லாரும் தோழிமார்கள் தாய்மார்கள் எல்லோரும் அத்தனை பேரும் என்னை ஏசினாலும் பழித்து சொன்னாலும் கண்டித்து சொன்னாலும் ஒன்றுக்கும் மீள மாட்டேன். ஏன்னா புல்லாணி எம்பெருமான், திருப்புல்லாணி எம்பெருமானுடைய பொய்யுரைகளை கேட்டிருந்தேனே, நம்பியே தரித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்றாள். உத்தார் உறவினர்கள்லாம் வந்து சொல்றார்களாம், பெண் பிள்ளாய் நங்காய் பரகால நாயகியே, மெய் போலும் பொய் வல்லானான அவனுடைய வார்த்தையை கேட்டாயே, மெய் போல சொல்லி போனானே, இப்ப பொய்யாக ஆகிவிட்டதே, இனிமேலாகிலும் நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையையே நீ கேள், அதுவே உனக்கு மெய்யான வார்த்தை, ஹிதத்தையே தரக்கூடியதான வார்த்தை என்று தாய் அங்கே இருக்கக்கூடிய அவளுடைய தாய் தோழிமார்கள் அத்தனை பேரும் சொல்ல அவள் சொல்றாள், இனியாகிலும் எங்களுடைய வார்த்தையை கேட்க மாட்கிறீர் அப்படின்னு சொல்றீரே, அவன் பின்னே போயிருக்கிறது என்னுடைய நெஞ்சு, இப்பொழுது எப்படி கேட்கும்? உங்களுடைய வார்த்தையை எப்படி கேட்கும்? என் நெஞ்சு என்னிடத்திலேயே இல்லையே, அவன் பின்னே சென்று விட்டது. அந்த நெஞ்சு திரும்பி வரட்டும், பின்னே என்ன செய்வதுன்னு பார்ப்போம், அப்படியே செய்வோமே. அவன் பின்னே போயிருக்கிற நெஞ்சு திரும்பி வரட்டும், அப்படியே செய்வோம் என்று சொல்றாள். ஆக புல்லாணி எம்பெருமான் பொய் கேட்டிருந்தேனே என்ன, எம்பெருமானை தவிர மத்த அத்தனை பேர்களும் மெய்யே சொன்னாலும் கூட அவை கொண்டு எனக்கு ஒரு காரியமும் கிடையாது. எம்பெருமானது வார்த்தை பொய்யான வார்த்தை என்று சொன்னாலும் அது தவிர எனக்கு வேறு ஒரு புகழே கிடையாது என்றும் சொல்றாளாம். ராமாவதாரத்தில் மெய்யும் கிருஷ்ணாவதாரத்தில் பொய்யுமே நமக்கு தஞ்சம் அப்படின்னு பட்டர் அருளி செய்வதுண்டு. அதுபோல பொய்யாகிலும் மெய்தான். எம்பெருமான் பொய்யே சொன்னாலும் அதுவே எனக்கு மெய், அதில் ஒரு விசாரமும் எனக்கு கிடையாது. மற்றையவர்கள் மெய்யே சொன்னாலும் அது எனக்கு பொய். ஏன்னா எம்பெருமான் பொய் சொன்னதையே மெய்யாக கொள்வேன். எதனால் என்ன, எம்பெருமானுடையது அப்படிங்கறதுனாலேயே அதை தரித்திருப்பார்கள் ஆசிரிதர்கள். எம்பெருமானுடையதுன்னு சொன்னாலே போரும், மற்ற எந்த ஒரு விசாரமும் அவர்களுக்கு இருக்காது. அதனால எம்பெருமானுடையது என்றே தரித்திருக்கும்படியா இருப்பேன் அப்படிங்கிறதையும் இந்த இடத்திலே பரகால நாயகி மிக அழகாக இந்த இடத்துல காட்டி கொடுக்கிறாள். ஆக எல்லாரும் எந்தனை ஏசிலும் பேசிடிலும் என்னதான் செய்தாலும் புல்லாணி எம்பெருமானினுடைய பொய்யே ஆகிலும் அந்த வார்த்தைகளை மாத்திரமே நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாள். மிக அழகான வார்த்தை. திருமங்கையாழ்வார் பாசுரங்களிலே எல்லா அர்ச்சா ஸ்தலத்திலேயும் அர்ச்சா மூர்த்தையாக எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும்படியை பார்த்து, இவர் இப்படி அழகானவர், அந்த அழகை நான் எப்படி சொல்லுவேன்? கார் வண்ணம் ஒத்திருக்கு, குவளையும் பூவும் ஒத்திருக்கு, கடல் நிறத்தோடு ஒத்திருக்கான், அந்த அழகுக்கே நான் அழிந்து போனேன்னு சொன்னார். ஆனால் ஸ்பஷ்டமா தெள்ள தெளிவாக ஒரு திவ்ய தேசத்திலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை பார்த்து இப்படியும் ஒரு அழகாக எழுந்தருளி இருக்காரே, இந்த அழகை எந்த வார்த்தையை கொண்டு சொல்ல முடியும்? அச்சோ ஒருவர் அழகியவா என்று சொல்றார். அச்சோங்கும் பொழுது வாச்சா மகோச்சரமா இருக்கு, இந்த அழகை சொல்லவே முடியாது. வாக்கியங்களுக்குள்ளே சில வாக்கியங்கள்னு கிடைத்தால் தானே அந்த அழகை சொல்ல முடியும், சொல்ல முடியாது. அந்த அழகு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. இவர் மேனி எப்படி இருக்கு? பொன்னிவர் மேனி மரகதத்தின் பொங்கிளம் சோதி அகலத்து ஆரம் மின்னுகின்றது. இவர் வாயிலே நல் வேதமே எப்பொழுதும் ஓதும்படியா இருக்கு. வேதியரா வானவரா யார் இவர்? தோழி நான் அறிவதற்கு இல்லை. பார்த்தால் யாருன்னு பார்க்கலாம்னு போனா என்னையும் நோக்கினார், என் அல்குலும் நோக்கினார், என் இளம் கொங்கையும் நோக்குகின்றார்.
நான் திரும்பி பார்க்கலாமான்னு பார்த்தால் அன்னை என் நோக்குவாள்னு அச்சம் கொண்டேன். அச்சோ ஒருவர் அழகியவான்னு திருநாகையிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான், நாகப்பட்டணம் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான், திவ்ய தேசத்து எம்பெருமானை சொல்றார். இந்த எம்பெருமானுடைய திருமேனியானது பொன்னா இருக்கு, மரகத பச்சையின் பரம்பின புதிய தேஜஸ் உடையதா இருக்கு, திருமார்பிலே ஹாரமானதும் மின்னுகின்றது. இந்த பெரியவர் வாயிலே நல்ல வேதத்தை சொல்லக்கூடியவரா இருக்கார், வைதிகரா இருக்கார், வானவரோ தேவர்களோடு ஒத்தவராகவும் இருக்கார். பார்த்தால் என்னை உத்து பார்த்து கொண்டு என்னுடைய நிகம்ப தேசத்தையும் உத்து பார்த்து என்னுடைய முலைகளையும் உத்து பார்க்கிறாள். பதிலுக்கு நீ என்ன செய்தாய் அப்படின்னு தோழி கேட்கிறாளாம். நன்னா பார்த்தியா? உன்னை பார்த்தவர் யாருன்னு தெரியுமா? ஏன்னா அவரை பிரிந்து நீ இவ்வளவு துக்கப்படுகின்றாயே, ஏதாவது அடையாளங்கள் உண்டா? அவர் சொல்லி போனது உண்டான்னா இவ்வளவு அடையாளங்கள் சொல்றாளாம். பொன்னா இருந்தது அவருடைய மேனி, வாயிலே வேதத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார், தேவரோடும் ஒத்தவரா இருந்தார். சரி, இந்த அடையாளங்கள்லாம் சரி, அவர் இப்படி இருக்கும் பொழுது உன்னை என்ன செய்தார்? மேற்கொண்டு என்ன செய்தார்? என்னையே பார்த்து கொண்டிருந்தார், என் நிகம்ப தேசத்தை பார்த்தார், என் முலைகளை பார்த்தாள். பதிலுக்கு நீ என்ன செய்தாய்? அன்னை என் நோக்கும் தாய் என்ன செய்வாளோன்னு அச்சத்தோடு பார்த்தேன். அச்சோ ஒருவர் அழகியவா, எம்பெருமானுடைய கரிய திருமேனி பொன்னிறமா இருக்கா, அது எப்படி? திருமகளோடு சேர்ந்திருக்கிறதுனாலே திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திருவானவள் வீற்றிருப்பதனாலே அவளுடைய பொன்னிறமானது எம்பெருமான் மீதும் பட்டு பொன்னிறமாய் இருக்கின்றார் இவர் அப்படின்னு சொல்றார். ஆக என்னும் பொன்னுருவாய் அப்படின்னு காட்டுறது போல இவரே சொல்றார். மின்னுருவாய் என்ன சொல்றது போல என்னும் பொன்னுருவாய், பொன்னுருவாய் திகழ்ந்தார். நீ நோக்கின அளவேயோ அவர் உன்னை நோக்கிற்றான் கேட்கும் பொழுது இதெல்லாம் சொல்றாள். எல்லாம் என்னை நன்னா உத்து பார்த்தார், என்னுடைய தேச அவயவங்களை எல்லாமும் உத்து பார்த்தார். நான் பதறி மேலே விழுந்தேன். பார்த்தால் தாய் என்ன நோக்குவாளோன்னு அச்சத்தோடு பார்த்து கொண்டிருந்தேன். இந்த இடத்துல மிக சூக்ஷ்மமான ஒரு அர்த்தத்தை சொல்றார்கள் பூர்வர்கள். தாய் என் நோக்கும் என்ன அஞ்சுகின்றாள்னா எதற்காக இப்படி சொல்றது? பெற்று வளர்த்த பெண் பிள்ளையானவள் யவ்வன பருவத்திலே நாயகனிடத்துல இருக்கக்கூடியதான ஒரு அதீதமான அன்பு, ஆற்றாமை, அவன் பிரிவினாலே ஏற்படக்கூடியதான துவரை, அதனாலே பதறி எப்படியாவது புறப்பட்டு சென்று அவனை அடைய வேண்டும் அப்படின்னு பாரிக்கின்றான். ஆனால் இது குல மரியாதைக்கு ஏற்புடையது கிடையாது, நம்முடைய குலத்துக்கு இது மரியாதை கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சித்தோபாயனான எம்பெருமானை பற்றினவர்கள் பேச்சை விளம்பித்து பெறுதலில் காரணம் இல்லாமையாலே அப்படின்னு இந்த ஒரு வாக்கியம் சொல்லப்படுறது.
அவன்தான் வந்து நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சென்று அவனை பற்றுவது அப்படிங்கிறது ஏற்புடையது கிடையாது அப்படிங்கறது இந்த இடத்துல சொல்றார். எம்பெருமான் தானே வந்து விஷயீகரித்து கண்டிருக்க வேண்டும், விஷயீகரிக்க அது அளவும் ஆறி இருக்க வேண்டும், அவன் வந்து நம்மை கை கொள்ள வேண்டும் அப்படிங்கறதுனாலே துடிப்பை அடக்க பார்க்கிற இந்த இடத்துல சொல்ற உபாய அத்தியவசாய பிரக்ஞாவஸ்தையை தாய் அப்படின்னு காட்டுறார்கள். இப்ப இவளுக்கு இருக்கக்கூடிய துடிப்பு இருக்கே, அந்த துடிப்பால எம்பெருமானை சென்று அடைய வேண்டும் அப்படிங்கறத தடுக்கிறது தான் அந்த இடத்துல தாய் போலே பாசுரம்னு எல்லாம் பார்ப்போம். நம்மாழ்வார் பாசுரங்களிலே தாய் போலே, தோழி போலே, மகள் பாசுரம் அப்படின்னு. இப்ப தாய் அப்படிங்கறது எதனாலே சொல்றார்? இந்த துடிப்பை அடக்கி நாம் சென்று அவனை பற்றும் பத்து அப்படிங்கிறது ஏற்புடையது கிடையாது. இந்த ஸ்வரூபத்துக்கு அது ஏற்புடையது இல்ல. அவனே வந்து நம்மை விஷயீகரிக்க வேண்டும், அது வரைக்கும் நாம் காத்திருக்கத்தான் வேண்டும்னு சொல்லி தடை காட்டுவது தாய் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார். ஆக அந்த உபாய அத்தியவசாயமாகிய பிரக்ஞாவஸ்தையை அவஸ்தையை தாய் அப்படிங்கிற ஸ்வபாவ தேசம் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆச்சாரிய ஹிருதயத்திலே நமக்கு நன்னா சொல்றார். ஆக அன்னை என்னோக்கும் அப்படிங்கறதுனாலே அஞ்சுகின்றேன். உபாய அத்தியவசாயினுடைய ஊற்றத்தாலே, தாய் அப்படிங்கிற இடத்துல சொல்றது உபாய அத்தியவசாயத்தினுடைய ஊற்றத்தாலே பதறி தவிர்த்தேன் அப்படின்னு இந்த இடத்துல காட்டாராக. அச்சோ அப்படின்னா அங்கே திருநாகையிலே எம்பெருமானாகிய சௌந்தரிய ராஜனை ஒருவாறாக சொல்றாள். சொல்ல முடியல, வாச்சா மகோச்சரம், எப்படியோ சொல்ல வேண்டும்ங்கிறதுக்காக அச்சோ ஒருவர் அழகியவா, இப்படி ஒரு அழகா, இப்படி ஒரு அழகா அப்படின்னு நமக்கு சொல்றாள். அழக சொல்ல முடியாது, காணத்தான் வேண்டும். நாமும் சென்று கண்டு அனுபவிப்போம். ஆழ்வார் பாசுரங்களை கொண்டு அங்கு சென்று அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.